வாக்காள பெருமக்களுக்கு வணக்கம். நான் தேவா பாஸ்கர். இந்த செய்தி கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, பட் இருந்தாலும் இதை நிச்சயமாக பதிவு செய்யணும் அப்படின்ற வகையில இந்த செய்தியை வந்து நம்ம இப்போ பதிவு பண்றோம். திருவள்ளூர் தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளராக சசிகாந்த் செந்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது என்ன அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி தான். ஏன்னா சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ்ல தன்னை இணைத்து கொண்ட பிறகு அப்பத்திலிருந்து எல்லாரும் கேட்ட முக்கியமான கேள்வின்றது என்ன பொறுப்பை அவருக்கு வழங்க இருக்கீங்க, என்ன முக்கியமான பொறுப்பை வந்து அவருக்கு கொடுக்க இருக்கீங்க. ஏன்னா ஒரு முக்கியமான நபராக அவர் வந்து பார்க்கப்படுறாரு. IAS இருக்காரு, Karnataka ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. பாஜகவினுடைய ஆட்சியின் போது பாஜக அதனுடைய கொள்கை இதுவரை இந்தியா சந்திக்காத பல்வேறு பிரச்சனைகளை வந்து தொடர்ச்சியாக மக்கள் வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. பல புதிய புதிய பிரச்சனைகள் வந்து உருவாயிட்டு இருக்கு. இந்த பாஜக அரசு நீடிச்சிச்சு, இந்த அரசு அப்படியே செயல்பட்டு கொண்டே இருந்தாங்க, இதே வீரியத்துல அவங்க போயிட்டு இருக்காங்கன்னா இந்தியாவை காப்பாற்ற முடியாது, இந்தியா அப்படின்ற அந்த தத்துவம் இருக்காது, மதச்சார்பின்மை இங்க இருக்காது, யூனிட்டி இன் டைவர்சிட்டி இருக்காது. அப்போ இதெல்லாம் காப்பாத்த, இந்தியா என்கிற தத்துவத்தை காப்பாத்த வரலாற்றுல சரியான பக்கத்துல நான் இருக்கணும்னு விரும்புறேன் அப்படின்ற காரணத்தை சொல்லி சசிகாந்த் செந்தில் அந்த பதவி வந்து துறந்தாரு. IAS அவர் ஒர்க் பண்ணிட்டு அதை ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ்ல ஜாயின் பண்றாரு, காங்கிரஸ் வந்து இணைகிறாரு. தொடர்ச்சியாக அவருக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட்டதா, உரிய பொறுப்புகள் வழங்கப்பட்டதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவர் வந்து அந்த கட்சியில வந்து ஒரு சாதாரண நபராக தான் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டுட்டே இருந்தார். ஆனா அவருடைய வாய்ஸை வந்து பதிவு செஞ்சுட்டே இருந்தார். மக்களினுடைய குரலாக மக்கள் ஒரு விஷயத்தையும் எப்படி பாக்குறாங்க, பாஜகவினுடைய அரசு எப்படி செயல்படுது, அதனுடைய கொள்கை அப்படின்றது என்ன, குறிப்பாக பாஜக அப்படிங்கிறது ஒரு வெறுப்புல கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி. RSS சித்தாந்தம் அப்படின்றது வெறுப்பு மட்டும்தான். யாரையாச்சும் காட்டி பயமுறுத்தணும், இஸ்லாமியர்களை காட்டி இந்துக்கள்கிட்ட ஒரு வெறுப்பை பரப்பணும், மாற்று மதத்தினரை காட்டி இந்துக்கள்கிட்ட ஒரு வெறுப்பை பரப்பணும். தொடர்ச்சியாக அவங்க தத்துவம், அவங்களுடைய கருத்தியல் எல்லாமே வெறுப்பை தான் பேஸ் பண்ணி கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை பாஜக எப்படி ஆப்ரேட் ஆகும், RSS எப்படி ஆப்ரேட் ஆகுது, மக்களை அவங்க எப்படி பிளவுபடுத்துறாங்க, அதுக்கு அரசாங்க அமைப்புகளை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்க, அரசாங்கத்தை எப்படி ஒரு டூலா பயன்படுத்துறாங்கன்ற பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக அமலப்படுத்தி கொண்டே இருந்த நபர். குறிப்பாக IAS போன்ற வேலை கிடைக்கிறது அப்படின்றதே ரொம்ப சாதாரண விஷயம்லாம் கிடையாது. எல்லா ஒரு மிடில் கிளாஸ்லயும் ஒரு அதிகபட்சமான ஒரு ஆம்பிஷன் அப்படின்றது, அவங்க வைக்கிற ஒரு உச்சபட்சமான ஆம்பிஷன்றது ஒரு IAS ஆயிடணும், IPS ஆயிடணும் அப்படின்றது தான். அப்படியான ஒரு பொறுப்புல இருந்துட்டு அதை திறக்கிறது, அதை விட்டுட்டு வர்றது அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி வந்த ஒரு நபரை காங்கிரஸ் உரிய அங்கீகாரம் கொடுத்ததா, காங்கிரஸ்ல அவருக்கு உரிய இடம் கிடைச்சதானா பெரிய கேள்விக்கு. பலரும் இதை வந்து சமூக வலைதளங்களை கேட்டுட்டே இருப்பாங்க எப்பயுமே. ஏன் சசிகாந்த் செந்தில் வந்து தொடர்ச்சியாக அவர் உரிய அங்கீகாரத்தை நீங்க ஏன் கொடுக்க மாட்டீங்க? அண்ணாமலை அவரும் சிவில் சர்வீஸ்ல தான் இருந்தாரு, IPS இருந்தாரு, அவர் வெளியே வராரு. வெளியே வந்து அப்படியான ஒரு நபர் பாஜக கிட்ட போகும்பொழுது பாஜக எப்படி கொண்டாடுது அவரை? பாஜக வந்து அவருக்கு மாநில தலைவர் பொறுப்பு கொடுக்குறாங்க, அவருக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்குறாங்க, அவருக்கு வந்து Z+ security வரைக்கும் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு IPS, ஒரு யங்ஸ்டர் பாஜக வந்து இணைஞ்சிட்டாரு. அப்ப பாஜக எவ்வளவு பெரிய கட்சி பாருங்க. அதாவது ஒரே காலகட்டத்துல இருவரும் வந்து வெளியே வராங்க.
ஒருத்தர் வந்து இந்த அரசு அராஜகம் பண்ணிட்டு இருக்கு, அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கு, இதுல அரசினுடைய அங்கமாக நான் இருக்க விரும்பலன்னு வெளியே வராரு. இன்னொருத்தர் நான் வந்து ரொம்ப வருஷம் நான் வேலை பார்த்துட்டேன், என்னால வந்து இன்னும் பெருசா மக்களுக்கு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு வெளியே வந்து திரும்ப பாஜக போய் சேர்ந்துட்டார். அப்போ அந்த நபருக்கு பாஜக அவ்வளவு அங்கீகாரத்தை கொடுக்குது, உரிய இடத்தை கொடுக்குது, அவரை வந்து அப்படி வளர்த்து விடுறாங்க. ஆனா சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ்ல போய் ஜாயின் பண்றாரு. ஆனா அவருக்கு எந்த இடத்துலையும் பெரிய ஒரு அங்கீகாரத்தை வந்து கொடுக்கல, அவருக்கான ரெக்கக்னிஷனை கொடுக்க மறுக்குது காங்கிரஸ். ஏற்கனவே அது வந்து ஒரு பண்ணையார் கட்சி, இன்னும் ஒரு 10-15 வருஷத்துக்கு அதுக்கான தலைவர்கள் இருக்காங்க, ஆளுங்க இருக்காங்க. ஏன்னா அப்படி ஒரு கிராண்ட் ஓல்ட் பார்ட்டி அது, அதுல இவருக்கான ஸ்பேஸை வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டுட்டே இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் அவருக்கும் Karnataka ல எலெக்ஷன் வேலைகளை பார்ப்பதற்காக சசிகாந்த் செந்தில் அங்க போனாரு. அங்கிருந்து நம்மள்ட்ட கூட நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அங்க Karnataka ல இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு வெற்றியை பெறுவதற்கு குறிப்பாக அங்க ஒரு நரேட்டிவை செட் பண்றதுக்கு ஒரு முக்கியமான வேலையை சசிகாந்த் செந்தில் பார்த்திருந்தாரு. அவங்களுடைய டீம் வந்து அங்க ஒரு மிகப்பெரிய ஒர்க்கை ஒரு சேஞ்சை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அப்போதுல இருந்து இன்னும் அதிகமான ஒரு ரெக்கக்னிஷன் அவர் கொடுக்கப்படணும்ன்ற கேள்விகள் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டிருந்த நிலையில தான் திருவள்ளூர் தொகுதியினுடைய வேட்பாளராக சசிகாந்த் செந்தில் அறிவிக்கப்பட்டிருக்காரு. திருவள்ளூர் அப்படின்றது அவருடைய சொந்த ஊர். ஒரு சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரண்டா இருந்து சிவில் சர்வீஸ் கிளியர் பண்ணி ஒரு IAS இருந்து அதை ரிசைன் பண்ணிட்டு வரலாற்றுல சரியான பக்கத்துல இருக்கணும்னு சொல்லி சசிகாந்த் செந்தில் வெளியே வந்து இன்னைக்கு காங்கிரசுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. நிச்சயமாக அவர் தமிழக மக்களால் அங்கீகரிக்கப்படுவார், வெற்றி பெறுவார் அப்படின்றதுல நமக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நிச்சயமாக அவர் வெற்றி பெற போறாரு. இந்த டைம் வந்து நிச்சயமா மக்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஒரே காலகட்டத்துல இருவர் வந்து வெளியே வந்தாங்க. ஒருத்தர் வந்து சசிகாந்த் செந்தில், ஒருத்தர் அண்ணாமலை. அண்ணாமலை பாஜக சேர்றாரு, சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் சேர்றாரு. அண்ணாமலைக்கு ஒரு பெரிய அளவுல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது எல்லா வகையிலையும், இவருக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கப்படல. ஆனா எண்ட் ஆஃப் the டே மக்கள் யாரை சூஸ் பண்ணுவாங்க, தமிழக மக்கள் யாரை சூஸ் பண்ண போறாங்கன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. நிச்சயமாக சசிகாந்த் செந்திலை தான் தேர்வு செய்வாங்க. முதல்ல சசிகாந்த் செந்திலை தேர்வு செய்த காங்கிரஸ்க்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நிச்சயமாக அவர் வெற்றி பெற போறாரு, அதையும் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு பக்கம் அண்ணாமலை தொடர்ச்சியாக அம்பலப்பட்டு கொண்டே இருக்காரு. இன்னைக்கு அவர் பத்திரிகையாளர் சந்திப்புகள்ல அவர் பேசுற பேச்சுக்கள், சௌமியா அன்புமணி வந்து வாரிசு அரசியல்ன்றது கொடுத்த வழக்கம் அப்படின்றது எல்லாமே இவர் திரும்ப திரும்ப தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்கொண்டே இருக்கிற வேலையை தான் அண்ணாமலை செஞ்சுட்டு இருக்காரு. தமிழக மக்கள் இந்த இருவர்ல யாரை சூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ரிசல்ட் நமக்கு ஆப்வியஸா தெரியும். இன்னும் அந்த கன்க்ளூசிவா நம்ம ரிசல்ட் வர்ற அன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் யார் பக்கம் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். தமிழ்நாட்டுல பாஜக தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்றதுல இருந்து ஒரு முக்கியமான ஒரு நரேட்டிவ் வந்து இங்க புஷ் பண்ணப்பட்டுச்சு. இது வந்து அதிமுகவினுடைய ஆதரவோட நடத்தப்பட்டுச்சா அல்லது பாஜக ஊடகங்களுடைய சப்போர்ட்டோட திட்டமிட்டு இதை மேற்கொண்டாங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. அதிமுக ஒரு சைலண்ட் ஸ்பெக்டேட்டரா சைலண்டா இதை வந்து ஆமோதிச்சுட்டு இருந்தாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்க கட்சியில அவ்வளவு உட்கட்சி பிரச்சனை இருந்தது. ஓபிஎஸ் ஒரு பக்கம் தொடர்ச்சியாக பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாரு. இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ன்ற பிரச்சனை தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. கடந்த திமுக பொறுப்பேற்றதுல இருந்து திமுக அரசு எதிர்த்து அவங்க சண்டை போட்டாங்களோ இல்லையோ, அவங்க சொந்த கட்சி பிரச்சனைன்றதுதான் மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. இந்த இடத்துல அண்ணாமலை செட் பண்ண ஒரு முக்கியமான நரேட்டிவ் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல எதிர்கட்சி அப்படின்றது பாஜக தான் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நரேட்டிவ் அவர் செட் பண்ணியிருந்தாரு. தமிழ்நாட்டுல அதிமுக எல்லாம் கிடையாது, தமிழ்நாட்டுல திமுக vs பாஜக அந்த நரேட்டிவ் வந்து மாறிடுச்சு. ஏன்னா டெய்லி ஊடகங்கள் அண்ணாமலை சந்திக்கிறாரு, dmk ஃபைல்ஸ்னு திமுக ஊழலை வெளியிடுகிறாரு, திமுக தலைவர்கள் வந்து தொடர்ச்சியாக சீண்டிக்கிட்டே இருக்காரு, தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காரு, டாக் ஆஃப் the டவுனா அவர் தான் இருக்காரு. இதற்கு முன்னாடி பாஜக தலைவர்கள் எல்லாம் இப்படி இருந்ததே கிடையாது. ஒரு இறங்கி அடிக்கிற வேலையை வந்து அண்ணாமலை தான் செய்யறாரு. தமிழ்நாட்டுல அரசியல் நரேட்டிவை, ஒரு அரசியல் களத்தை வந்து திமுக vs அதிமுகன்னு கடந்த 50 ஆண்டுகளாக இருந்ததை மாற்றி அமைத்தது அண்ணாமலை தான். இன்னைக்கு திமுக vs பாஜகன்னு அரசியல் நரேட்டிவ் மாறிடுச்சு. எல்லா பிரச்சனையும் அவங்க தான் கையில் எடுக்கிறாங்க. திமுக தொடர்ச்சியாக கேள்வி கேட்கிறாங்க. திமுக அரசுக்கு ஒரு தலைவலியாக மாறிட்டாங்க. திமுகவோட கழுத்தை பிடித்து கேள்வி கேட்கிறாலே அண்ணாமலை செஞ்சுட்டு இருக்காரு. திமுக அரசால அண்ணாமலையை சமாளிக்க முடியல, அவ்வளவு பெரிய தலைவராக வளர்ந்துட்டாரு. இனிமே தமிழ்நாட்டுல திமுக அதிமுகன்றது முடிஞ்சது, இனிமே திமுக vs பாஜக தான் அப்படின்ற நரேட்டிவை தொடர்ச்சியாக செட் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த நரேட்டிவ் எல்லாம் அப்படியே சுக்குநூறா உடஞ்சு போச்சு. அதாவது எப்படின்னா, அந்த தூள் படத்துல வந்து இதுதான் நைட்டு ஃபுல்லா உட்காந்து ஒட்டிட்டு இருந்தியான்ற மாதிரி அரசியல் தேர்தல் அறிவிச்ச உடனேயே அந்த நரேட்டிவ் அப்படின்றது நேரடியாக யாரும் இதை வந்து புஷ் பண்ணல, இன்க்ளூட் பண்ணல, வெளியே இருந்து தள்ளல, இந்த நரேட்டிவை உருவாக்க யாரும் முயற்சிக்கல. நேச்சுரலாகவே தமிழ்நாட்டுல சண்டை அப்படின்றது இரண்டு திராவிட கட்சிக்கிடையே தான். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் இங்க சண்டை, திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் தான் சண்டை. நீ யாரா கோமாளின்ற அளவுல தான் இன்னைக்கு பாஜக வந்து பாத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்மளுடைய அமைச்சர் TRB ராஜா அவங்கள்ட்ட போய் அண்ணாமலை வந்து பேசுறாரு, அண்ணாமலை திமுக தொடர்பாக குற்றம்லாம் சுமத்துறாருன்னு கேட்டா சில்லறை கட்சிக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன், பிரதான எதிர்கட்சி அதிமுக தான், அதிமுக பத்தி நீங்க என்கிட்ட கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன், சும்மா இந்த சில்லறை கட்சி ரோட்ல போற வரவன் பத்திலாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு TRB ராஜா பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் சிங்கை ராமச்சந்திரன், கோயம்புத்தூர்ல அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிங்கை ராமச்சந்திரன் அவர்கிட்ட பேட்டி எடுக்கும் பொழுது தமிழ்நாட்டுல சண்டை அப்படின்றது திமுக அதிமுக மட்டும்தான், பாஜக சீன்லேயே கிடையாதுங்க, இது வந்து கோயம்புத்தூர்ல மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டிலே கிடையாது. இங்க அண்ணாமலை வந்து ஒரு வேட்பாளராக போட்டாங்க, இது வந்து ஸ்டார் கேண்டிடேட், இங்க ஒரு பெரிய தொகுதி, இந்த பேட்டில தான் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் இதுதான் உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் அண்ணாமலை கொடுக்கப்பட்ட பில்டப் ஆனா இருக்கலாம். ஆனா கலா யதார்த்தம் அப்படின்றது தமிழ்நாட்டுல திமுக vs அதிமுக மட்டும்தான், பாஜக சீன்லேயே கிடையாது அப்படின்றதை சிங்கர் ராமச்சந்திரன் சொல்றாரு. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் சொல்றாங்க, திமுகவினுடைய தலைவர்கள் சொல்றாங்க. அப்போ இங்க பேட்டில் அப்படின்றது என்னைக்குமே திமுக vs அதிமுக அப்படின்றது தான் மீண்டும் ஒரு முறை நிரூபணமாயிருக்கு. அது எந்த அளவுல நம்மளால ஈஸியா ப்ரூவ் பண்ண முடியும்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய பொதுக்கூட்டங்களை நம்மளால பார்த்துட்டு இருக்கோம், கவனிச்சுட்டு இருக்கோம். தலைவர்கள்லாம் போய் பேசுறாங்க, ஒரு ஒரு தொகுதியாக போறாங்க, அங்க போய் ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்கள் நடக்குது. அதாவது திமுக அதிமுகவினுடைய பொதுக்கூட்டங்களை கம்பேர் பண்ணும்போது பாஜகவோட கூட்டங்கள்லாம் நம்மளால எது அந்த பக்கத்துல கூட நம்மளால சேர்க்க முடியல. இவங்க வந்து பாஜக வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு சொன்னப்பதான் அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டமும் பொதுக்குழு கூட்டமும் நடந்தது ஸ்ரீவாரி மண்டபத்துல. கிட்டத்தட்ட அப்படி சென்னையே வந்து டிராபிக்ல இருந்து ஸ்தம்பிச்சிருச்சு. அவ்வளவு தொண்டர்கள் வந்து அதிமுக இருந்து குவிஞ்சிருந்தாங்க. அப்பதான் எல்லாருமே ஷாக் ஆனாங்க. ஒரு யானை வந்து அசஞ்சா எப்படி இருக்குமோ அப்படிதான் அதிமுக அசஞ்சது வந்து அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா பாஜக அவ்வளவு பெரிய கட்சின்னு சொன்னாலுமே கூட இன்னைக்கு வந்து ஒரு செயற்குழு கூட்டத்திற்கு, ஒரு பொதுக்குழு கூட்டத்திற்கு இவ்வளவு பேர் கிளம்பி வராங்கன்னா எவ்வளவு ரூட்டடா அந்த கட்சி இருக்கு. இந்த இரண்டு கட்சிகளும் எவ்வளவு ரூட்டடா கிராமங்கள் தோறும் குக்கிராமம் வரைக்கும் இந்த கட்சி போய் ரீச் ஆயிருக்கிறதுனாலதான் இவ்வளவு பெரிய செல்வாக்கு அவங்களால பெற்றிருக்காங்க. கண்ணை மூடிட்டு வந்து உதயசூரியனுக்கும் இரட்டை இலைக்கும் வாக்கு செலுத்துனாங்கன்னா அந்த அளவுக்கு இந்த கட்சிகள் வந்து டீப் ரூட்டடா இருக்குன்றது அன்னைக்கும் புரிஞ்சுது. இன்னைக்கு பிரதமர் narendra modi வராரு, மீண்டும் மீண்டும் தமிழகம் வராரு. அந்த கூட்டம் வந்து எப்படி இருக்குன்னா அப்படியே கட்டுக்கடங்காத கூட்டம், மக்கள் அப்படியே அலை மோதுறாங்க. மக்கள் வெள்ளமா இருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஆனா இன்னைக்கு திமுக தரப்புலையோ அதிமுக தரப்புலையும் நம்மளால ஈஸியா குறைச்சலாம் மதிப்பிடவே முடியாது. அவங்க ஒரு பொதுக்கூட்டம் நடத்தும் போது இன்வாலண்டியரா இவ்வளவு பேர் போறாங்க. நீ வந்து குவார்டர் கோழி பிரியாணிலாம் கொடுத்து நம்மளால எத்தனை பேரை கூட்ட முடியும், எத்தனை லட்சம் பேரை நம்மளால கூட்டிட முடியும், எவ்வளவு பேர் உணர்வுபூர்வமா உட்காந்து அதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நடக்கக்கூடிய பொதுக்கூட்டங்கள், மக்களுக்கு இடையே நடக்கக்கூடிய கிரௌடு, நடக்கக்கூடிய டிபேட் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டுல களத்துல சண்டை அப்படின்றது திமுக அதிமுக அப்படின்றதான் மீண்டும் ஒரு முறை நிரூபணமாயிருக்கு. இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இன்னைக்கு எல்லா பேப்பர்ஸ்லயும் தலையங்கம் என்ன அப்படின்னா udhayanidhi stalin அவர்கள் எடப்பாடி பழனிசாமியோட போட்டோ பிடிச்சிருக்கிறதும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் udhayanidhi stalin mk stalin அவர்களுடைய புகைப்படங்களை பிடிச்சிருக்க அந்த புகைப்படங்கள் தான் எல்லா ஆங்கில செய்தித்தாள்கள் உட்பட ஊடகங்கள் உட்பட எல்லாத்துலயும் முக்கியமான பேசுபொருளாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பிரச்சாரத்துல பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான். அண்ணாமலையோ தமிழக பாஜகவையோ சீன்லேயே இல்லை அப்படின்றதுதான் இந்த விஷயம் உணர்த்துற செய்தியா இருக்கு. அண்ட் இவங்க கஷ்டப்பட்டு உருட்டி ஒட்டி வச்சிருந்த இந்த பில்டப் எல்லாத்தையும் சுக்குநூறாக தேர்தல் பிரச்சாரம் அப்படின்றது அடிச்சு நொறுக்கி இருக்கு. இந்தியா கூட்டணி வெற்றி பெற தமிழ்நாடு முழுக்க ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்துல தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் mk stalin அவர்கள் தொடர்ச்சியாக பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான கேள்வியை எடப்பாடி பழனிசாமி நோக்கி mk stalin அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டீங்க, பாஜக கூட்டணி தொடர்ச்சியாக உங்க தலைவரை அவமதிச்சது, கொச்சைப்படுத்துனுச்சு, அதுக்கப்புறம் நீங்க அதை இருந்து வெளியே வந்துருன்னு சொல்றீங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஏன் பாஜகவை எதிர்க்கவே இல்லை? நடக்க இருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல், இதுல பாஜகவை எதிர்த்து ஏன் எடப்பாடி பழனிசாமி எதுவுமே பேச மாட்டாரு? ஏன் மௌனம் காக்குறாரு? எதனால இந்த கள்ள மௌனம்? யாரை காப்பாற்றுவதற்கு இந்த கள்ள மௌனம்? ஏன் பேசவே மாட்டீங்கன்ற ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப சரியான நியாயமான கேள்வியாக தான் இந்த கேள்வி இருக்கு நம்ம பார்க்கும் பொழுது. ஏன்னா பாஜக கூட்டணி அண்ணாமலை கொச்சைப்படுத்துறாரு, ஜெயலலிதா கொச்சைப்படுத்துறாரு, அறிஞர் அண்ணாவை கொச்சைப்படுத்துறாரு, இதுக்கு மேல வந்து எங்களால பொறுத்துக்க முடியாது, கூட்டணில இருந்து வெளியே வரோம், அண்ணாமலைலாம் ஒரு ஆளே கிடையாது எங்களுக்கு, நாங்களாம் அரசியல்ல பல்வேறு தலைவர்களை சந்திச்சிருக்கோம், தமிழ்நாடு அரசியலே கிட்டத்தட்ட 50-60 ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல நாங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்கோம். இங்க வந்து அண்ணாமலை மாதிரியான சின்ன பையனை கூட்டிட்டு வந்து நீங்க என் கூட அரசியல் பேசுறது அப்படின்றதான் நாங்களால ஏத்துக்க முடியாது, நாங்க வந்து பாஜக கூட்டம்லாம் இருக்க மாட்டோம்னு சொல்லி வெளியே போன அதிமுக தலைவர்கள் இன்னைக்கு வரைக்கும் பாஜகவை விமர்சிச்சிருக்காங்களா? பிரதமர் narendra modi விமர்சிச்சிருக்காங்களா? amit shah விமர்சிச்சிருக்காங்களா? இல்ல பாஜகவினுடைய கொள்கையை விமர்சிச்சிருக்காங்களா? இல்ல வடநாட்டுல பாஜக என்ன பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத விமர்சிச்சிருக்காங்களா? அவங்களுடைய இஸ்லாமிய விரோத போக்கை விமர்சிச்சிருக்காங்களா? இல்ல இந்துக்கள் ஒற்றுமை அப்படின்ற பெயர்ல அவங்க தொடர்ச்சியாக திட்டமிட்டு பரப்பக்கூடிய வெறுப்பை கேள்வி கேட்டிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் எதையுமே கேள்வி கேட்டது கிடையாது. கடைசி வரைக்கும் 3 ஆண்டுகள் வந்து தமிழ்நாட்டை திமுக சீரழிச்சிருச்சு, திமுக இங்க எதுவுமே பண்ணல, 3 ஆண்டுகள் ஒண்ணுமே பண்ணாத ஒரு முதல்வராக mk stalin இருக்காரு, குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்ற தொடர்ச்சியாக அரைச்ச மாவையை தான் அரைச்சிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு சட்டமன்ற தேர்தலில் இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியை விமர்சிக்கும் பொழுது நிச்சயமாக அது மக்களிடையே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ஒரு நாடாளுமன்ற தேர்தல். ஆபேசா மத்தியில யார் ஆட்சிக்கு வரப்போறாங்க, காங்கிரஸா பாஜகன்றதான் தேர்தல். இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் அங்கம் வகிக்குது. காங்கிரஸை கொண்டு வரணும்னு இந்தியா கூட்டணி வேலை செஞ்சுட்டு இருக்கு. இந்த இடத்துல தனியாக இங்க ஒரு அரசியலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் பாஜக விமர்சிக்காம இருக்காருன்ற கேள்வியை இன்னைக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் எழுப்பியிருக்காங்க. அவர் சொன்ன எக்ஸாக்ட் வார்த்தை அப்படின்றது, 10 ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சியிலிருந்து நாட்டை படுகொலியில் தள்ளியுள்ள பிரதமர் மோடி பற்றியோ பாஜக பற்றியோ கண்டித்து பேச எடப்பாடி பழனிசாமிக்கு தெம்பு இருக்கிறதா? உங்களின் கள்ள கூட்டணி கபட நாடகத்தில் கூட பாஜகவை எதிர்ப்பதற்கு துணிவு இல்லையா? கேள்விக்குறி போல் வளைந்தே இருப்பது அவமானத்தின் அடையாளம் இல்லையா? பாஜகவிற்கு எதிரான வாக்குகளை எப்படியாவது பிரிக்க வேண்டும் என களமிறக்கப்பட்டிருக்கும் மறைமுக பாஜக வேட்பாளர்கள் தான் பழனிசாமியால் களமிறக்கப்பட்டுள்ள அதிமுக வேட்பாளர்கள். குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு எதிராக திமுக சார்பில் 1 கோடி பேரிடம் கையெழுத்து வாங்கும் இயக்கத்தை நடத்திய போது எந்த முஸ்லிம் பாதிக்கப்பட்டார் என பாஜகவிற்கு டப்பிங் பேசியவர் தான் இந்த பழனிசாமி. பாஜகவின் கதை வசனம் இயக்கத்தில் தனியாக போட்டி போடும் கபட நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் பழனிசாமி. திருச்சியில் வேட்பாளர்களை ஆதரித்து பேசிய பழனிசாமி பாஜக விமர்சித்து ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? இதுதான் கள்ளக்கூட்டணி. தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுக ஆகிய 2 கட்சிகளையும் ஒரு சேர வீழ்த்துங்கள் அப்படின்னு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. அண்ட் இந்த கேள்வி வந்து 100% சரியானது அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. ஏன்னா இது வரைக்கும் அதிமுக முக்கிய தலைவர்கள் பாஜக விமர்சிச்சு ஏதாவது பேசியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பேசல. அந்த கட்சியினுடைய அல்லு சில்லுகள், சமூக வலைதளங்கள்ல களமாடிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க தான். ஆனா ஏதாவது ஃபியூ வேர்ட்ஸ் அபவுட் அண்ணாமலை வேணா அவங்க பேசுவாங்க. தமிழக பாஜக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக, ஜென்ரலா பாஜக அப்படின்னு சொல்லி பேசுவாங்களே தவிர்த்து பிரதமர் narendra modi குறித்தோ, amit shah குறித்தோ, யோகி ஆதித்யநாத் குறித்தோ, பாஜகவினுடைய மாடல் குறித்தோ, பாஜகவினுடைய அரசியல் குறித்தோ எங்கேயாவது பேசியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலையும் பேசினதே கிடையாது. அப்போ முதலினுடைய குற்றச்சாட்டு அப்படின்றது 100% சரியானது. களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அப்படின்றது டம்மி வேட்பாளர்களா அப்படின்றது நமக்கு நிச்சயமாக எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் அப்போ தெரிஞ்சிடும். இன்னைக்கு எத்தனை இடத்துல வந்து அதிமுக இரண்டாவது இடத்துல வருது, எத்தனை இடத்துல பாஜக இரண்டாவது இடத்துல வருது அப்படின்ற அந்த அடிப்படையிலேயே இவங்க கள்ள கூட்டணி தானா அப்படின்றது அம்பலமாயிடும். இன்னொரு பக்கம் amit shah அவர்கள், பிரதமர் narendra modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தா கூட அதிமுக விமர்சிச்சு பேசுறாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. எம்ஜிஆருக்கு வணக்கம் தெரிவிக்கிறாங்க, அவங்களுடைய கட்சியினுடைய முன்னோடிகளுக்கு வந்து வணக்கம் தெரிவிக்கிறாங்க. அந்த நிகழ்வுலாம் தொடர்ச்சியாக நடந்துட்டே தான் இருக்கு. அதிமுகவை மிக கடுமையாக விமர்சிச்சாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. அண்ணாமலை விமர்சிச்சாரான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. அதுவும் ரொம்ப லைட்டா செல்லமா அப்படின்னு தடுத்துட்டுறது மட்டும்தான் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காங்க. இது கள்ள கூட்டணியாக இருந்தால் நிச்சயமாக மக்கள் முன்னாடி அம்பலப்படும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அவா.
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.